வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஆனால் ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி பூண்டு துவையல் பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கடாயை பாருங்கள். இப்போ நான் இதை புதுசாக வாங்கியிருக்கேன். இது வந்து உருக்கு கடாய். இது ரொம்ப கனமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சூடு வந்து ரொம்ப அதிகமாக வரும். பார்க்க நல்லா இருக்குல்ல? இந்த துவையல் பண்ணுறதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயிலே செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ளே மற்ற பொருட்கள்லாம் பாருங்கள். பூண்டு வந்து ஒரு இருபது நம்பர் போல் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை வேணும். சிகப்பு மிளகாய் ஒரு ஆறு ஏழு எடுத்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க, உப்பு. அவ்வளோதான் இந்த துவையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே. இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த பூண்டை வந்து நம்ம வதக்கி தனியாக எடுத்துக்கிடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். கொஞ்சமாக எண்ணெயில் வந்து வதக்காமல் கொஞ்சம் அந்த எண்ணெயை அதிகமாக ஊற்றி நீங்கள் அதில் பொரித்து எடுத்துட்டு இதை வந்து கையினாலும் நல்லா கசக்கி எடுத்துக்கலாம், அல்லது நம்ம இடி உரல் இருக்குது அப்படின்னா அதில் கூட இடித்து எடுத்துக்கிடலாம் இந்த துவையல். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அம்மி இருக்குது அப்படின்னா அம்மியில் அரைச்சி வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மிக்சியில் தான் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறேன். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் இந்த ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த துவையல் வந்து. தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. இந்த இந்த எண்ணெயில் வதக்குறோம் இல்லையா, இதில் எண்ணெய் ஆறின பிறகு இந்த எண்ணெயவே ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம், கெட்டு போகாது. இதில் வந்து வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட இந்த துவையல் வந்து அது சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். மேற்கொண்டு இந்த தயிர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த துவையலை தான் நீங்கள் சட்னி மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்துவீங்க. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கருவேப்பிலையும் நான் பொரித்து எடுத்திருக்கேன். இது கூடயே அந்த புளியில் உள்ள நார், அந்த புளி மேலே உள்ள அந்த ஓடுலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்த்து போட்டு நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அரைக்கலாம். பாருங்கள், நான் வந்து சைடில் வந்து பக்தி பாடல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இதில் வந்து இப்போ நான் மிக்சி ஜாரில் இதை நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்க்க வேண்டாம், நம்ம ரெண்டாவது தாளிக்கவும் வேண்டாம். இது இப்படியே நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. பழைய சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவாமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா கசப்பு கொடுத்துரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.